ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பௌது ஃபௌது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அன்பிற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Ahmadiyya Muslim Jamaath வழங்கும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தந்த உண்மை இஸ்லாம் என்ற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்பிற்குரிய நேயர்களே, இன்று பேரழிவுகள் ஏன் என்ற தலைப்பில் நாம் விவாதிக்க இருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று உலகில் பல பேரழிவுகள் நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுகிறது, பூகம்பங்கள் ஏற்படுகிறது, சுனாமி ஏற்படுகிறது. இவ்வாறு பல பேரழிவுகள் நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அண்மையில் ஜப்பானில் மிகப்பெரிய நிலநடுக்கமும் அதைத் தொடர்ந்து சுனாமியும் ஏற்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் மாண்டிருக்கிறார்கள். சில இடங்களில் நகரங்களே இல்லாத நிலை ஏற்பட்டிருப்பதை நாம் தொலைக்காட்சியில் பார்த்தோம். இவ்வாறு சமீப காலமாக தொடர்ந்து பல இயற்கை சீற்றங்களின் காரணமாக பேரழிவுகள் ஏற்பட்டு கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரிய நேயர்களே, கடந்த இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு குஜராத்தில் மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே மாண்டனர். நாம் பார்த்தோம், தொலைக்காட்சியில் அவைகளெல்லாம் பார்த்தோம். மிகப்பெரிய ஒரு பூகம்பம் ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டை எடுத்துக்கொண்டால் ஆப்கானிஸ்தானில் ஒரு மிகப்பெரிய பூகம்பம் ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டில் ஈரானில் மிகப்பெரிய ஒரு பூகம்பம் ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நிலநடுக்கம், அதை தொடர்ந்து சுனாமி ஏற்பட்டது.
இந்தியாவில் நாம் பார்த்தோம், தமிழகத்திலும் இலங்கையிலும் இந்தோனேஷியாவிலும் சுமத்ரா தீவிலும் இன்னும் பல தீவுகளிலும் இந்த சுனாமி தாக்கியதனால் லட்சக்கணக்கான மக்கள் மாண்டார்கள். ரெண்டு லட்சத்தி முப்பதனாயிரம் பேர் மாண்டார்கள் என்று கணக்கெடுப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் காணாமல் போனார்கள் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த சுனாமி என்கின்ற பெயரே நமக்கு அப்போதுதான் தெரியவே வந்தது. இது ஒரு ஜப்பானிய சொல் என்பதே அன்றுதான் நமக்கு தெரிய வந்தது. சுனாமி வந்தது என்று மக்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். பல பகுதிகளில் பாதிக்கப்பட்டதை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் பாகிஸ்தானிலும் காஷ்மீரிலும் மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம், பூகம்பம் ஏற்பட்டது. எண்பத்தி ஏழாயிரம் பேர் அதில் மாண்டிருக்கிறார்கள் என்ற தகவல் அன்றைய தினம் நமக்கு தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறு தொடர்ந்து நிலநடுக்கங்கள், பூகம்பங்கள், சுனாமிகள், இயற்கை சீற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜாவாவிலும் இந்தோனேஷியாவிலும் பூகம்பம் ஏற்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மீண்டும் இந்தோனேஷியாவில் மிகப்பெரிய ஒரு பூகம்பம் ஏற்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சைனாவிலும் இந்தோனேஷியாவிலும் பூகம்பம் ஏற்பட்டது. இதன் விளைவாக அறுபத்தொன்பதாயிரம் பேர் மாண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்தோனேஷியாவில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் மாண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் உங்களுக்கெல்லாம் தெரியும், மிகப்பெரிய ஒரு பூகம்பம் அமெரிக்காவில் ஹைத்தி என்கின்ற தீவில் ஏற்பட்டது. ரெண்டு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் பேர் அதில் மாண்டார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை இழந்தார்கள், காணாமல் போனார்கள் என்று செய்திகள் நமக்கு தெரிவித்தன. அது மட்டுமல்ல, தற்போது ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு ஜப்பானில் மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கம், அதனைத் தொடர்ந்து சுனாமி ஏற்பட்டிருக்கிறது. இவ்வாறு பேரழிவுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் இப்படியாப்பட்ட அழிவுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் நம்பிக்கையாளர் என்ன செய்வார் என்று கேட்டால், ஏன் இந்த அழிவுகளெல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்று சிந்திக்கக்கூடியவராக ஒரு நம்பிக்கையாளர் இருப்பார். இன்று அந்த நகரம் அழிந்திருக்கிறது, நாளை நம்மை நோக்கி இது வந்துவிடக் கூடாது என்று இறைவனிடத்திலே மன்றாடக்கூடியவராக நம்பிக்கையாளர் இருப்பார். நாம் இறைவனுடைய கோபத்திற்கு ஆளாகிவிடக் கூடாது, இறைவனுடைய கோபத்திற்கு நாம் ஆளாகுவதின் காரணமாக இறை தண்டனை நம்மை நோக்கி வந்துவிடக்கூடாது என்று நம்பிக்கையாளர் சிந்திக்கக்கூடியவராக இருப்பாராம்.
அன்பிற்குரிய நேயர்களே, நாம் திருக்குர்ஆனை புரட்டி பார்க்கின்ற பொழுது திருக்குர்ஆனிலிருந்து இதற்கு நாம் பாடம் கிடைக்கிறது. இறைவன் திருக்குர்ஆனில் கூறுகின்றான், நாம் ஒரு தூதரை அனுப்பாதவரை ஒருபோதும் தண்டனையை வழங்குவதில்லை. நாம் ஒரு தூதரை அனுப்பாதவரை ஆக்கினையை நாம் அனுப்புவதில்லை என்று இறைவன் திருக்குர்ஆனினுடைய பதினேழாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் குறிப்பிடுகின்றான். எனவே இவ்வளவு பெரிய அழிவுகளெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது, பூகம்பங்கள், சுனாமிகள் இவைகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதே, வெள்ளப்பெருக்குகள் இவைகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இவைகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இவை ஏன் என்பதை ஒரு நம்பிக்கையாளர் தூய்மையான உள்ளத்துடன் சிந்திக்க கடமைப்பட்டவராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, இறைவன் திருக்குர்ஆனில் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருநூத்தி ஒன்பதாவது வசனத்தில் குறிப்பிடுகின்றான், எச்சரிப்பவர்கள் அனுப்பப்படாத வரை எந்த நகரத்தையும் ஒருபோதும் நாம் அழித்ததில்லை. ஒரு எச்சரிப்பாளரை நான் அனுப்புவேன், ஒரு எச்சரிப்பாளரை அனுப்பாமல் எந்த நகரத்தையும் நான் அழிக்க மாட்டேன் என்று இறைவன் திருக்குர்ஆனில் கூறுகிறான். நாம் ஒரு தூதரை அனுப்பாதவரை ஒருபோதும் நாம் தண்டனையை இறக்குவதில்லை என்றும் இறைவன் குறிப்பிடுகின்றான். எனவே நம்பிக்கையாளர்கள் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, திருக்குர்ஆனை நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது திருக்குர்ஆனினுடைய பதினொன்னாவது அதிகாரம் நூத்தி பதினெட்டாவது வசனத்தில் இறைவன் குறிப்பிடுகின்றான், ஊர்களை அவற்றில் வாழ்ந்து வருவோர் சீர்திருத்தம் செய்வோராய் இருக்கின்ற நிலையில் உம் இறைவன் ஒருபோதும் அநியாயமாக அழித்துவிட மாட்டான். அந்த ஊரில் வாழுகின்ற மக்கள் தங்களை சீர் சீர்திருத்திக் கொள்ளுகின்ற நிலையில் உம்முடைய இறைவன் ஒருபோதும் அவற்றை அநியாயமாக அழித்துவிட மாட்டான் என்று குறிப்பிடுகின்றான். எனவே மக்கள் சீர்திருத்தத்தில் இருக்கின்ற நிலையில் இறைவன் ஒருபோதும் அழிக்க மாட்டான். எனவே இறை தூதர்களை இறைவன் எதற்காக அனுப்புகிறான் என்று சொன்னால், அவர்களுக்கு எச்சரிக்கை செய்வதற்காக, அவர்களுக்கு நன்மாராயம் வழங்குவதற்காக இறைவன் அனுப்புகிறான் என்று திருக்குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். எனவே நம்பிக்கையாளர்கள் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இறைவன் திருக்குர்ஆனில் இருபத்தெட்டாவது அதிகாரம் அறுபதாவது வசனத்தில் குறிப்பிடுகின்றான், நம் அடையாளங்களை அவர்களுக்கு படித்து காட்டும் ஒரு தூதரை ஊர்களின் தலைநகரத்தில் எழுப்பாத வரையில் உம் இறைவன் அவற்றை ஒருபோதும் அழிப்பவன் அல்லன். மேலும் அவ்வூர்களில் உள்ள மக்கள் அநீதி இழைப்பவர்களாக இருந்தாலே அன்றி அவற்றை நாம் அழிப்பதில்லை என்று இறைவன் குறிப்பிடுகின்றான்.
அதாவது நம் அடையாளங்களை அவர்களுக்கு படித்து காட்டும் ஒரு தூதரை ஊர்களின் தலைநகரத்தில் எழுப்பாத வரையில் உம் இறைவன் அவற்றை ஒருபோதும் அழிப்பவன் அல்ல, அதை அழிக்கவே மாட்டான். இறைவன் தன் அடையாளங்களை வந்து அவர்களுக்கு படித்து காட்டும் ஒரு தூதரை நிச்சயமாக அனுப்புவான். அதன் பிறகுதான் அந்த தூதரை நிராகரித்த போது இறைவன் அவர்களுக்கு தண்டனை வழங்குவான் என்பதை திருக்குர்ஆனிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளுகின்றோம். எனவே அன்பிற்குரிய நேயர்களே, இப்படிப்பட்ட இயற்கை சீற்றங்கள் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எனவே நம்பிக்கையாளர் திருக்குர்ஆனினுடைய இந்த வசனங்களின் அடிப்படையில் இறைவனுடைய வார்த்தைகள், இறைவனுடைய கலாமில் இவை இடம்பெற்றிருக்கின்றன, திருக்குர்ஆனில் இடம்பெற்றிருக்கின்றன. அவை அத்தனையும் நமக்கு படிப்பினையாக பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, எனவே இன்று இந்த நிகழ்ச்சியில் நாம் இந்த பூகம்பங்கள், இந்த வெள்ளப்பெருக்குகள், இவை இந்த சுனாமிகள், இவைகளெல்லாம் ஏற்பட்டிருக்கிறதே, இதிலிருந்து நம்பிக்கையாளர் என்ன படிப்பினை பெறுகின்றார் என்பதையும் நாம் நம்முடைய நேயர்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, பூகம்பங்கள், வெள்ளப்பெருக்குகள் ஏன் ஏற்படுகின்றன? இவை சாதாரணமாக நடக்கின்ற ஒரு இயற்கை சீற்றம்தான் என்ற அளவுக்கு மக்கள் தவறாக புரிந்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் திருக்குரானையும் ஹதீஸையும் ஆய்வு செய்கின்ற மக்கள் இதனை ஓர் இறை அடையாளமாக காண்கின்றார்கள். இறைவன் புறமிருந்து மக்களை எச்சரிப்பதற்காக வெளிப்படுகின்ற இறை அடையாளம் என்ற அளவுக்கு இறை நல்லடியார்கள் புரிந்து கொள்கிறார்கள். அந்த அளவுக்குத்தான் திருக்குரான் நமக்கு இந்த அடையாளங்களை மிக தெளிவான முறையில் எடுத்துச் சொல்லி இருக்கின்றது. ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது போல அல்லாஹ் திருக்குரானில் கூறுகின்றான், ஒமா குன்னா மாசிபீனா ஹத்தா நபாச ரசூல்லா. அதாவது நாம் ஒரு ரசூலை அனுப்பாத வரை ஒருபோதும் ஆக்கினையை இறக்குவதில்லை. ஆக இறை தண்டனையாக இவைகள் இறங்குகின்றனவென்றால் நிச்சயமாக அதற்கு முன்பு ஒரு ரசூல் எச்சரிப்பாளராக அனுப்பப்பட்டிருக்க வேண்டும். இந்த மக்களை நேர்வழியின் பக்கம் நடத்துவதற்காக அவர்களுடைய தீய வாழ்க்கையை பற்றி எடுத்துச் சொல்லி இதிலிருந்து நீங்கள் மீண்டு வர வேண்டும் என்று இறைவன் பமிருந்து ஒருவர் தோன்றி அவர்களை எச்சரிக்கின்றார்கள். எச்சரித்த பிறகும் அந்த மக்கள் அவருடைய குரலுக்கு செவிசாய்க்கவில்லை என்றால்தான் இறைவன் இந்த ஆக்கினையை அவர்களுக்கு ஒரு அடையாளமாக இறக்குகின்றான் என்பதை திருக்குரானுடைய இந்த வசனத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்கின்றோம். அதிகாரம் பதினேழு வசனம் பதினாறில் இது மிக தெளிவான முறையில் இடம்பெற்றிருக்கின்றது.
அடுத்து அந்த இறை தூதருக்கான ஒரு அடையாளமாகவும் இதனை இறைவன் வைத்திருக்கின்றான். ஏனென்றால் திருக்குரான் அதிகாரம் எழுபத்தி இரண்டு வசனம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டில் அல்லாஹ் மிக தெளிவான முறையில் கூறுகின்றான், ஃபலா யுலுஹிரு அலா கைபிஹி இல்லா மனில் தரா மிர் ரசூல். அதாவது இறைவன் தன்னுடைய மறைவான செய்தியை யாருக்கும் தெரிவிப்பதில்லை, தான் தேர்ந்தெடுக்கின்ற ரசூலை தவிர. ஆக யாரை ரசூலாக தேர்ந்தெடுக்கின்றானோ, இறை தூதராக தேர்ந்தெடுக்கின்றானோ, அந்த இறை தூதருக்கு மறைவான செய்தியை இறைவன் வழங்குகின்றான். அவர் அந்த மறைவான செய்தியை இறைவன் பமிருந்து பெற்று மக்களுக்கு முன்னால் எடுத்து வைத்து விடுகின்றார். மக்களே, இறைவன் பமிருந்து நான் வந்திருக்கின்றேன், அதற்கான அடையாளங்கள் என்னென்ன, என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இன்னென்ன நடக்கும் என்று ஒவ்வொரு நபிமார்களுடைய காலத்திலும் அந்த நபிமார்கள் அந்த மக்களை எச்சரித்து வந்திருக்கின்றார்கள். ஆக இது ஒரு ரசூலுக்குரிய அடிப்படை அடையாளமாக அல்லாஹ் திருக்குரானில் பதிவு செய்திருக்கின்றான். இந்த அடிப்படையில் தான் இந்த காலத்திலும் இறைவன் பமிருந்து தோன்றியிருக்கின்ற ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையான முறையில் பின்பற்றியதன் மூலமாக இந்த முகமதிய உம்மத்தை சீர்திருத்துவதற்காக இறைவன் யாரை அனுப்பியிருக்கின்றானோ ஹதரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் இறைவன் எனக்கு மறைவான சில செய்தியை தந்திருக்கின்றான், அதுவே என்னுடைய உண்மைக்கு ஆதாரமாக விளங்குகின்றது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அவர்கள் மக்களுக்கு முன்னால் எடுத்துச் சொன்னார்கள். எனவே தான் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அவர்களை நோக்கி ஒரு இடத்தில் கூறினான், உலகில் ஒரு எச்சரிப்பாளர் தோன்றினார், உலகமோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது ஹஜ்ரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் பமிருந்து வந்த ஓர் இறை அறிவிப்பாகும். அதில் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வுடைய இறை அறிவிப்பாக உலகில் ஓர் எச்சரிப்பாளர் தோன்றினார். அதாவது நசீர் என்று திருக்குரான் எப்படி குறிப்பிடுகின்றதோ அதே நசீர் என்ற வார்த்தை தான் இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. உலகில் ஓர் எச்சரிப்பாளர் தோன்றினார், உலகமோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இறைவன் அவரை ஏற்றுக்கொண்டு வலுவான தாக்குதல்களால் அவரது உண்மையை வெளிப்படுத்துவான். ஆக மக்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இறைவன் அந்த இறை தூதரை ஏற்றுக்கொண்டிருக்கின்றான். எனவே வல்லமை மிக்க தாக்குதல் மூலமாக அவருடைய உண்மையை வெளிப்படுத்துவான் என்று அல்லாஹ் ஹஜ்ரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அன்னாருடைய உண்மைக்கு சான்றாக வெளிப்படுத்தி இருக்கின்றான். ஆக இந்த அடிப்படையில் தான் அன்றைய காலத்திலும் பல பூமி அதிர்ச்சிகள் ஏற்பட்டன, வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலும் பூமி அதிர்ச்சிகள், பூகம்பங்கள் நடைபெற்றன. இவையெல்லாம் தன்னுடைய உண்மைக்கு ஆதாரங்களாக ஹசரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹி ஸலாத்து வஸ்லாம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் திருக்குரானில் கூறுகின்றான், அதிகாரம் அறுபத்தி ஏழு வசனம் ஒன்பது முதல் பதினொன்று வரை நாம் இவ்வாறு பார்க்க முடிகின்றது. அது கோபத்தால் வெடித்தே விடலாம். அதாவது அந்த மறுமையை பற்றி, அந்த அசாபை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான், அநீதி இழைத்தவர்களின் ஏதேனும் ஒரு கூட்டத்தினர் அதில் எரியப்படும் போதெல்லாம் அதன் காவலர் அவளிடம், எச்சரிப்பவர் எவரும் உங்களிடம் வரவில்லையா என்று கேட்பர்.
ஆக மறுமையில் அந்த நரகத்தில் எரியப்படும் போதெல்லாம் அந்த மலக்கள் அந்த நரகவாசியிடம் கேட்கின்ற முதல் கேள்வியே இதுதான். அதாவது உங்களிடம் எச்சரிப்பவர் வரவில்லையா? நசீர் என்ற அதே வார்த்தை தான். எந்த வார்த்தையை இறைவன் ஹசரத் மிர்சா குலாம் அஹமது அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்காக இந்த காலத்தில் நீர் நசீராக வந்திருக்கிறீர் என்று கூறியிருக்கின்றானோ அதே வார்த்தை தான் இங்கேயும் திருக்குர்ஆனிலும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்கு